அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்துக்கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபத்தொம்போது இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று மேல் நோக்கினால் அதே போல இன்று ஏகாதசி கடைபிடிக்கப்படுகிறது. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தொன்று வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தஞ்சு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் அவிட்டம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம். சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தை பொறுத்து பொறுத்து மட்டும் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதே போல் இன்று இது கூட சேர்த்து ஓரநாதனை பயன்படுத்தாலும் அற்புத பலன்களை பெற முடியும். இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவானே கதாநாயகன், அவரே ஓ ஓரநாதன். சனி ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த சனி ஓரையில் உடல்வாதிகளுக்கு சிகிச்சை எடுத்தல், புதிதாக மருந்து உண்ணுதல், உடலுக்கு எது சம்பந்தப்பட்டதோ இந்த சனி ஓரையை பயன்படுத்தலாம். மீதி எல்லாம் நீங்கள் சுப காரியங்களுக்கு சுப ஓரையை தான் பயன்படுத்தி ஆகணும். சுப ஓரைகள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சந்திரன், புதன், குரு இவங்களை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் தேடி வரும். இப்போ ராவு காலம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, குளிகை காலை ஆறு டு ஏழு முப்பது, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதே போல் மாந்தினா குளிகன், குளிகன்னா மாந்தி. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்ய செய்யக்கூடாது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.